அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினரோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அழகான ஒரு பாட்டு இருக்கு. திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி இருப்பாளாம் அப்படின்னு கதாநாயகன் தன் காதலியை பற்றி திருமண கோலத்தில் இருக்கிற பற்றின ஒரு பாட்டு. முந்தைய காலத்தில் அப்படி தான் எல்லாரும் நினச்சாங்க, தனக்கு மனைவியாக வர்றவங்க எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற கனவுகள் கற்பனைகள் அப்படின்னு ஒன்று இருக்கும். இது போல தான் இந்த பிறவிலையும் இப்போ உள்ள சமூக சூழ்நிலையும் தனக்கு மனையாக வர்றவங்க இப்போ இப்படிலாம் இந்த தமிழில் இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. சரிங்களா? அப்படி ஒரு சில விஷயத்த நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும் பொழுது நமக்கு திருமணம் அப்படிங்கிற பந்தம் வந்து வேகமாக நடந்துடும். இது வந்து ஒரு திருமணம் சம்பந்தமான நம்மள்ட்ட வந்து பதிவு கேட்டிருந்தாங்க. எங்களுடைய ஆசிரியர் விருது பௌடமூர்த்தி ஐயா என்ன சொன்னாங்கன்னா, எப்பா ஒரு சில பாகங்களை மாற்றவே முடியாதியா. அந்த பாகங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிற கலத்திர ஸ்தானமாக இருக்கிற மனைவி ஸ்தானத்தை வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிறார். ஆனால் ஒன்றாம் இடம் அப்படிங்கிற ஜாதகர் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டால் தன் மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து நல்ல விதமான பலனை வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அட்சலக்கண பத்ததி பாகம் ஒன்றில் அதை வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அதாவது எதெந்த இதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னா இந்த ஏழு அப்படிங்கிற திருமணம், மனைவி, நண்பர்கள் இதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னா இது வந்து கடவுளால் கொடுக்கப்பட்டது. போன பிறவியில் நம்ம யாரை திருமணம் முடிச்சிருந்தோமோ அவங்க தான் இந்த பிறவியில். சரிங்களா? நம்ம போன பிறவியில் ஒரு மணமகளாக பிறந்திருந்தோம் அப்படின்னா இந்த பிறவியில் ஆணாக பிறந்தோம். அப்படி ஏதோ ஆண் பெண் அப்படிங்கிறது மாறுபட்டு காணப்படும். அப்படி இருக்கிறனால வருகின்ற மணமகளை நம்ம வந்து ஏற்றுக்கணும். இது வந்து ஒரு முப்பத்தி நாலு வயது ஆண்மகனுடைய ஜாதகம். இதோட பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்முடைய மிதுனமாக இருந்தது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பத்து பத்து வருஷமாக நகண்டு இப்போ எங்கே வந்துட்டாங்கன்னா கன்னி அட்சலக்கம் வந்துடுச்சு. இப்போ அஸ்தம் ஒன்று போகுது. இவருக்கு திருமணங்கிற ஆசையை விட்டு போச்சு. நிறையா மேட்ரிமோனியில் ஜாதகத்தை கொடுத்து கொடுத்து பொண்ணுக்கு வரனுக்கு பார்த்து எதுவுமே பொருத்தமில்லை பொருத்தம்னு சொல்லி தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்க. இவர் வந்து கல்யாணங்கிற ஆசையிலேருந்து விடுபட்டுட்டார். எனக்கு வேண்டாமையா சாமி, என்னை ஆளை விடுங்க அப்படிங்கிறார். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னா, மேட்ரிமோனியல் அப்படிங்கிற இடத்துல பாரம்பரிய முறைப்படி ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜென்ம லக்னத்திற்கு அட்டமாதிபதி அப்படிங்கிற சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறனால, சரிங்களா, இவங்களுக்கு வந்து திருமணம் முடிச்சு கொடுத்தோம்னா ஏதாவது அகால விபத்தில் மாட்டிக்கிடுவாரோ என்னமோ அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாக இந்த ஜாதகம் வந்து ஒதுக்கி வைக்கப்படுது. நல்லா கேட்டுக்கோங்க, எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், இன்றைய பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அட்சய லக்னமானது வந்து நம்முடைய கன்னி போகுது. அப்புறம் இதுலேருந்து ஜாதகத்தை பாருங்க அப்படிங்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அஸ்தம் ஒன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கான உகந்த காலம், எதிர்பாராத திடீர் திருமணம், நாற்பது ஐம்பது நாளாக கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற பிராப்தம். அப்புறம் மணமகளாக வர்றவங்க எப்படி வருவாங்க அப்படின்னம்னா பிறப்பு கால லக்னத்திலிருந்து யார் ஒருவரால் திருமணம் தடைப்பட்டதோ, அதாவது என்ன சொல்றாங்க, அட்டமாதிபதி அட்டமத்தில் இருக்கான்னு சொல்லி சனி பகவானை தடை சொன்னாங்களோ அதே சனி பகவான் தான் இப்போ கல்யாணத்தை முடிச்சு வைக்க போறாரு. எப்படின்னா அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் விட்டு இருப்பதனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமன் வழியிலையும் சரிங்களா, இல்லை மாமனார் மூலமாக சரிங்களா ஒரு வரன் வருவதற்கான பிராப்தங்கள் வந்து அனுகூலமாக இருக்கின்றது. ஆனால் என்ன புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஏழாம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால இருதார யோகம் அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்கிறதுனால நம்ம வந்து இரண்டாம் தாரத்தை பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா முதல்ல ஒரு திருமாங்கல்யம் கட்டிக்கிட்டு திரும்ப வந்து தாலி சரடு பிரித்து கொடுக்குறம்பாங்க. அது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி திரும்ப ஒரு திருமாங்கல்யம் கட்டிக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து தடுக்கப்படும். லக்னாதிபதியாக இருக்கிற அட்சய லக்னாதிபதியாக இருக்கிற நம்முடைய புதன் பகவான் பதினொன்று இருக்கிறாரு, ஏழாம் அதிபதி குருவும் பதினொன்று இருக்கார். அப்படின்னா கணவன் மனைவி இல்லற சுகம்ங்கிறது நல்லா இருக்கும், இல்லைன்னா சொல்லலை. சரிங்களா? அப்படின்னா இந்த ஐந்தாம் இடத்துல ஐந்து ஆறு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஐந்து இருக்கிறனாலையும் இங்கேருந்து தன்னுடைய பார்வையால் பதினொன்றை வீட்டு பார்க்கறனாலையும் இவருக்கு மணமகளாக வர்றவங்க பெரும்பாலும் எப்படி இருப்பாங்கன்னா இந்த ஜாதகருக்கு பிடித்த மாதிரியான பொண்ணு, ஆனால் எந்தெந்த விஷயத்தில் விட்டு கொடுக்கணும். நம்ம சச்சின் டெண்டுல்கர் ஐயா இருக்கிறாங்க, டெண்டுல்கரை பற்றி தெரியாதவங்க கிடையாது. அவங்களோட மனைவி அப்படிங்கிறவங்க அவங்களோட வயதில் வந்து கொஞ்சம் கூண்டவங்க. அப்படின்னா இவருக்கு வந்து ஒரு முப்பத்தி நாலு வயசு நடக்கு அப்படின்னா பெண்ணாக வர்றவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு ரெண்டு மாதம் இல்லை ஒரு மூணு மாதம் அப்படிங்கிற டேட் வருது அப்படின்னா தன்னை விட வயதில் கூடின, தன்னை விட அழகுல குறைஞ்ச, படிப்பில் குறைஞ்ச, வருமானத்தில் குறைஞ்ச, ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக ஒரு நல்ல வரனாக இருக்குது. அவங்க படிப்பு படிப்புன்னு படிப்பு சார்ந்து இருக்காங்க, வேலைக்கான முயற்சி பண்ணாங்க, ஏதோ ஒரு சூழலில் வந்து அவங்களுக்கு கிடைக்கல, வயது கொஞ்சம் கூடிடுச்சு. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அவங்க பக்கத்து வீடுகள்லையோ அடுத்த வீட்டில் கூட இருக்கலாம், தெரிஞ்ச உற்றார் உணவாக இருக்கலாம், பழகின பழக்கமாக இருக்கலாம். ஆனால் ஜாதி ரீதியாக வேற ஒரு ஜாதியாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு மணமகள் வந்து அவங்க கிடப்பாங்க. இவங்க அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு வந்து இந்த ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்போனா ஜாதகர் வரன் பார்த்தா கிடைக்காது, தாய் தகப்பன் பார்த்தா கிடைக்காது, அக்கா தங்கச்சி பார்த்தா கிடைக்காது, இவருடைய தாய் மாமா அப்படிங்கிற வரன் பார்த்தால் கிடைக்கும். இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற மூதாதையாக இருக்கிற தாத்தா பாட்டிகள் யாராவது தன்னுடைய பேரனுக்காக வரன் அப்படிங்கிறத அமைச்சானா கிடைச்சிரும். இப்போ அஸ்தம் ஒன்று அப்படிங்கிறது எதிர்பாராத திடீர் யோகத்துக்குரியது அப்படின்னாலையும் நமக்கு வந்து விரைவாக வந்து திருமணங்கிற பந்தம் வந்து கிடைச்சிரும். இப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் கோச்சாரதியாக ஆறாம் இடம் அப்படிங்கிற கும்பத்தில் போகிறவங்களையும் இவர் இங்கிருந்து இப்படி மாறி நம்முடைய மீனத்துக்கு வரும் பொழுதும் திருமணத்திற்கான உகந்த காலமாக நம்ம வந்து கருதுவோம். அப்படி இருக்கனால இப்போ அஸ்தம் ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. நம்ம தலைவர் சனி பகவான் ஜூனுக்கு முன்னாடியே மாறிடுவார்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்படி இருக்கனால வேகமாக கிடச்சிரும். இருந்தாலும் தற்சமயம் நம்ம பார்க்குறத வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். திருமணம் அப்படிங்கிறது நல்ல தன்மை இருக்குது. சரிங்களா? அதனால் ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும். இரண்டாம் தாரம் அப்படிங்கிற மாதிரி மறு வாழ்க்கைக்காக காத்திருக்கின்ற ஒரு பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கும் பொழுதும் தன்னை விட வயதை கூடின ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கும் பொழுதும், அழகு, அந்தஸ்து, படிப்பு இப்படிப்பட்ட விஷயத்தை விட்டு கொடுத்து போகும் பொழுதும் இவருக்கு திருமணங்கிறது வந்து கிடைக்கும். அப்புறம் இவருடைய கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லுது. இவருடைய அட்சயலக்கணம் இந்த மூன்றாம் ஸ்தானமாக இருக்கிற இந்த இடத்துக்கு வரப்பே திருமணத்துக்கான காலம் வந்துட்டது. ஆனால் பாரம்பரிய முறைப்படி ஜாதகம் பார்க்கும் பொழுது நம்ம வந்து இப்படி கொஞ்சம் இந்த சனிபான் ஒரு ஆளை காரணத்தை காண்டி தள்ளி தள்ளி வச்சுருந்துருக்குறாங்க. இப்போ காலங்கள் நல்ல காலமாக போயிட்டது. யார் ஒருவரால் தடுக்கப்பட்டதோ அதே ஒரு நபரால் கடவுள் கொடுக்கின்றார் திருமண பந்தத்தை அப்படின்னு வந்து நம்ம அட்சலக்கணம் பற்றி ஜோடத்தில் வந்து உணர முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, எதை விட்டு கொடுத்தா நம்ம வாழ்க்கை சீரடையும் நம்ம அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய நல்ல ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தல் அனைத்துக்கும் போது நன்றி சொல்லுவோம். நம்ம சேனல் அப்படி வீடியோ சொல்கிறோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.